ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பைக் பைக்கை பற்றின ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக அக்சசரிஸாக நிரம்பி வழிகிற ஒரு கடைக்கு தான், திருவாரூரில் மெயினான ஒரு கடைக்கு தான், Mr. Biker அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இல்லாத ஹெல்மெட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த சிக்ஸ் பிராண்ட்ஸுக்கான அக்சசரிஸும் கொடுக்குறாங்க. அதை வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து அந்த வைசர் போனாலோ எல்லாமே மாற்றி கொடுத்துட்றாங்க. பக்காவாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஹெல்மெட்ஸ் எல்லாமே நான் காட்டியிருக்கோம். நம்மளும் இங்கே ஒரு ஹெல்மெட் வாங்கியிருக்கோம். அதோட ஃபுல்லாக என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக் அக்சசரிஸ் எல்லாமே கிட்டத்தட்ட வச்சுருக்காங்க. பைக் வைசராக இருக்கட்டும், அதாவது லேட்டஸ்ட் வண்டி ஆர் ஒன் ஃபைவ், நம்ம ஆர்எஸ், ராயல் என்ஃபீல்டு, கிட்டத்தட்ட எல்லா வண்டிக்குமே இந்த அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் லூப் ஐட்டம்ஸ், மோட்டோலு, இந்த எல்லா லூப் ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க.
கடை ஓப்பன் ஆயிடுச்சுனாலே ஐஎஸ்ஏ வராது.
மெயினாக வந்து ஹெல்மெட்டு, ஃபுல்லாக ஹெல்மெட்ஸ் தான் கடை ஃபுல்லாகவே. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் ஹெல்மெட் வந்து எயிட் நைன்ட்டிலேருந்து ரேஞ்சு ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் ஹெல்மெட் ரேஞ்சஸ் வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்கே அப்படின்னு தான் சொல்லணும். உயிர் கவசம், தலைக்கவசம், உயிர் கவசம்னு சொல்லுவாங்க. ரோட்டில் விற்கிற ஹெல்மெட்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அங்கேயே ஐநூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு, தயவு செய்து வாங்காதீங்க. இந்த ப்ராப்ளத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நான் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு வந்து இரநூத்தம்பது ரூபா ஹெல்மெட் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். கீழே விழுந்த வேகத்துக்கு தெரிச்சிருச்சு ஹெல்மெட்டு. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஷாப்பில் ஒரு ஹெல்மெட்டு, நல்ல ஹெல்மெட்டாக வாங்குங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே. இந்த கடையில் அப்படியே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தலைவர்கிட்ட கேட்டுருவோம் வாங்க. ப்ரோ, உங்கள் பேர் என்ன?
ராகுல்.
ராகுல். இந்த கடையில் என்னென்ன இருக்குது, கடையோட ஸ்பெஷல் என்ன சொல்லிருங்க.
நம்மகிட்ட ஹெல்மெட்ஸ் ஃபுல்லாக இருக்குது எல்லாம். இங்கே திருவாரூரில் நம்ம தான் பெரிய ஷோரூம் இங்கே.
ஓகே
ஆறு பிராண்ட் இருக்குது நம்மகிட்ட.
okay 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 ஆ
Vega, Studds, Steel Bird, Axor, S M K, அப்புறம் ஆக்சிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ.
ஓகே.
இதில் வந்து நம்மகிட்ட ஹெல்மெட்டுக்குள்ளே நம்மகிட்ட வாங்குற எல்லாருக்குமே ஸ்பேர் நம்மகிட்ட இருக்குது.
ஸ்பேர் எல்லாமே இருக்குது, அதுதான் மெயின் இல்லை.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குள்ள ஸ்பேர் இருக்குது.
ஓகே, ஸ்பேரை நீங்களே மாட்டி கொடுத்துருவீங்க.
நம்ம ஸ்பேர் நாங்களே மாட்டி கொடுத்துருவோம், ஃப்ரீ தான் அது. அதுக்கு எதுவும் நாங்கள் சார்ஜ் பண்ணுறதில்ல.
Okay, super super super.
அதுக்கான அக்சரிஸும் நிறையா வச்சுருக்கோம். ஹெல்மெட்டுக்குள்ள அக்சரிஸ் எல்லாமே, visor, colour visor, இது மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கோம்.
Okay okay
அதுக்கான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டெக்கரேஷன் இது மாதிரிலாம் இருக்கும். இந்த ஹெல்மெட்டுக்கான பசங்க இது மாதிரிலாம் போடுறாங்க, அதுவும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம், பசங்க எல்லாமே வச்சுருக்கீங்க.
நாங்களே அதையும் ஒட்டி கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு.
ஓகே, ஒட்டி கொடுத்துருங்க. ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருவீங்க.
அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு நாங்கள் எதுவும் சார்ஜ்லாம் பண்ணுறதில்ல.
ஓகே, ஸ்டார்டிங் ரேட் என்ன ப்ரோ?
ஸ்டார்டிங் வந்து eight ninety nine, அதுலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
Eight ninety nine. Okay, six thousand. Okay bro.
லேடிஸ்க்கும் அதுமாரி இருக்குது. லேடிஸ்க்கும் ஸ்டார்டிங் வந்து எயிட் நைன்ட்டிலேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
ஓகே, இங்கே குழந்தைங்களுக்கு ஹெல்மெட் இருக்கா ப்ரோ?
குழந்தைகளுக்கு இருக்குது.
ஓகே,
ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்குது.
சூப்பர். அதுதான் முக்கியம். இப்போ எல்லாரும் குழந்தைங்களுக்கு போட ஆரம்பிச்சு தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க குழந்தைங்களுக்கு.
இருக்குது. குழந்தைங்களுக்கு தனியாக வச்சுருக்கோம்.
Okay, colours okay, super super bro.
அதுலேயும் நிறைய கலர்ஸ் இது மாதிரிலாம் வச்சுருக்கோம். மூணு வயசு குழந்தையிலேருந்து நாலு அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் போடுறதுக்கு இருக்குது ஹெல்மெட் இருக்குது.
Ah okay, super super bro, super bro. வேற என்னென்ன ப்ரோ இருக்கு நம்ம ஷாப்ல?
நம்மகிட்ட பைக்குக்குள்ளே அக்சரிஸ் இருக்குது.
ஓகே
மெயினாக ஆர் ஒன் ஃபைவ் மாரி வெர்ஷன் சீரீஸ்லாம் இருக்குது.
ஓகே
அதுக்குள்ள அக்சரிஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
okay bro.
வண்டிக்கு உள்ள சேஃப்டி கார்டு, அப்புறம் ரேடியேட்டருக்கு இந்த அப்புறம் அதெல்லாம் இருக்குது.
Okay, safety guards எல்லாமே இருக்கு.
சேஃப்டி கார்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
Okay bro.
அப்புறம் வண்டிக்கு உள்ள செயினுக்கு லூப்ரிகன்ஸு இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது.
Okay, chain sprockets வச்சிருக்கீங்களா?
செயின் ஸ்ப்ரைட்ஸ் இருக்குது. நம்ம வந்து ரோல் ஆன் பண்ணிகிட்டு இருக்கோம். ரோல் ஆனில் செயின் ஸ்ப்ரைட்ஸ் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ரோலான்ல chain sprocket. Okay, super super bro. வேற என்ன இந்த ஹெல்மெட்ல வந்து இப்போ ஏதாவது இப்போ ப்ராப்ளம் அந்த ஓல்டு ஹெல்மெட் எடுத்துட்டு வந்தால் கிளியர் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ எங்களுக்கு வந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு அதில் சரி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay bro.
எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay
உள்ளே க்ளீன் பண்ணுறது கேட்டாலும் நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஹெல்மெட்டை உள்ளே க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம்.
okay, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்க. Okay bro, okay bro. வேற என்ன ப்ரோ அந்த கடையில் வந்து மக்களுக்கு, திருவாரூர் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை ஹெல் சேஃப்டி.
இல்லை நான் இல்லை நான் வந்த மாதிரி சொன்னீங்கல்ல, நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட்டாக கொடுக்கறது இல்லை, ஆனால் அதுக்கு பதில் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறோம் நாங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
ஆமாம், ஹெல்மெட்டுக்கு வந்து இது பிராண்டடுங்கிறதுனால எல்லாம் எம்ஆர்பியில் தான் வரும்.
ஓகே
கம்பெனிலேருந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது நாங்கள் கொடுப்போம். அது மற்ற நேரத்தில் கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதுக்காக நாங்கள் எங்கள் சைடில் காம்ப்ளிமெண்ட்டை கொடுப்போம்.
ஓகே ah okay bro.
கஸ்டமருக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹெட் கேப்புனா என்னன்னு தெரியாது.
ஆமாம்,
சில ஹெல்மெட்டில் வந்து உள்ளே கழட்டி க்ளீன் பண்ணலாம். சில மாடலில் இதுமாரி பண்ண முடியாது. அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என்னன்னா உள்ள அழுக்கு மாரி ஆகி சீக்கிரம் வீணாக போயிடுது ஹெல்மெட், ஃபேட் ஆகிடும்.
பண்ண முடியாது. ஆ ஆமாம், ஓகே. அது மாதிரி கலரே ஃபேட் ஆகிடும். ஆனால் ஆமாம்.
அதுக்காக என்னென்னா சில பேர் கர்ச்சிப் கட்டுவாங்க, அதுவும் ரொம்ப இது பண்ண முடியாது. அதுக்கு தனியாக கேப் இருக்குது. அதை நாங்கள் வந்து எல்லாம் எங்கள்கிட்ட வாங்குறவங்க எல்லாருக்குமே அதை ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
Okay bro, okay bro,
எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
super super bro, super. Okay bro.
இது இல்லாமல் ரேஞ்சுக்கு ஏற்ற மாரி டூ தௌசண்ட் வாங்குறவங்களுக்குலாம் அது கைக்கு ஸ்லீவு இதுமாரிலாம் ஃப்ரீ கொடுக்குறோம்.
இந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர்லாம் உண்டா ப்ரோ?
ஆக்சர் பிராண்டு இதுமாரி பார்க்குறவங்களுக்கு வைசருக்கு ஸ்க்ரீன் ப்ரொடக்டர், ஏன்னா வைசர் ரேட் அதிகம், அதனால நாங்கள் அதுக்கான ஸ்க்ரீன் ப்ரொடக்டரை ஒட்டி கொடுக்குறோம் ஃப்ரீயாகவே, நாங்களே ஒட்டி தந்துடுறோம்.
ஓகே. ஆ ஆமாம். Okay okay bro.
அது அது இல்லாமல் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் காம்ப்ளிமெண்ட்ரியும் கொடுக்குறோம்.
Okay
ஃபேஸ் மாஸ்க் இதுமாரி கொடுக்குறோம்.
okay bro. இப்போ நெக்ஸ்ட் ஏதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இப்போது ஒர்க் ஒன்று போயிட்டுருக்கு.
ஓகே, வண்டி வந்து இங்கே ஃபிட் பண்ணுற மாதிரி மெக்கானிக் வச்சு அப்படி தானே
நாங்கள் அது ஆமாம், வண்டி இங்கேயே எங்கள்கிட்ட வாங்குற அக்சரிஸ் எல்லாத்தையும் இங்கேயே நாங்கள் ஃபிட் பண்ணி தர மாரி அது பார்த்துட்டு இருக்கோம்.
ஃபிட் பண்ணி கொடுக்குற மாதிரி. ஓகே
ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இன்னும் அதை கொஞ்சம் பெருசாக பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, சீக்கிரம் ஆரம்பிங்க ப்ரோ. ஏன்னா பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. கடையை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு நீட் அண்ட் க்ளீனாக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சென்னையில் பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு அட்மாஸ்பியரை ஏற்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி எங்களுக்கும் அந்த ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்தா இன்னும் ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். சின்ன சின்னதாக ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் சின்ன சின்னதாக அது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
இன்னும் ஓரளவுக்கு பெருசாக பண்ணிடுவோம்.
okay bro, okay bro. திரு சொல்லுங்க.
கண்டிப்பாக வரவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் வரவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக பண்ணித்தரோம். இது இல்லாமல் நாங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ super bro. Online website இருக்கா உங்களுக்கு?
Online order வெப்சைட்டில் இன்ஸ்டா இல்லைனா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறது தான்.
ஓகே
நீங்கள் கூகுள்லேருந்து எங்கள் நம்பர் எடுத்து அப்படியே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
okay
நாங்கள் எல்லா ஸ்டே இப்போ டிஸ்ட்ரிக்கும் போட்டுட்ருக்கோம்.
super bro.
ஹெல்மெட்டுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஃப்ரீ கொரியர் தான் பண்ணுறோம்.
ஓகே, delivery charge கிடையாது, free.
ஹெல்மெட் வாங்குறவங்க எல்லாருக்குமே Delivery charge கிடையாது, delivery Free.
Super super. Okay okay bro.
அக்சசரிஸும் அதேமாரி அவங்களுக்கு எல்லாரும் கொடுக்குறோம் நாங்கள்.
அவங்க அனுப்பிச்சு விட்டா அந்த மாதிரி நீங்கள் மாட்டி திருப்பி அனுப்பிச்சு விடுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது உண்டா கொரியரில்?
புரியல. கொரியர் வந்து
ஓல்டு ஹெல்மெட்டை இப்போ அக்சரா இருக்கட்டும் பண்ணல.
இல்லை, அது இன்னும் நாங்கள் பண்ணலை.
ஓகே ஓகே ப்ரோ, கேட்கல.
ஏன்னா அதுமாரி யாரும் இன்னும் கேட்கல எங்கள்கிட்ட.
அதான் நானும் இப்போதான் கேட்குறேன். ஏன்னா அக்சர் அக்சர் அந்த ஹெல்மெட்லாம் ரேட்டு கூட இருக்கு, எங்கேயுமே சரி பண்ணி தர மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியால நான் திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை ஃபுல்லாக நாகப்பட்டினம் ஹெல்மெட்டை சரி பண்ணி நான் இது வரையும் கேள்விப்பட்டதில்லை. அப்படி இருந்துச்சுன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் கேள்விப்பட்டதில்லை, இங்கே தான் பண்றீங்க, அதுக்காக தான் கேட்டேன்.
இல்லை, அது எங்களுக்கே நாங்கள் அது ஒரு நிறைய கஸ்டமர் வருவாங்க எங்கள்கிட்ட, பழைய ஹெல்மெட் வாங்கினவங்களாம் வருவாங்க.
Okay okay
வந்துட்டு அதை கேட்கும் போது எங்களுக்கே தோணுச்சு, சரி இவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, தெரியல எனக்கு இதுக்கு கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணி வீணாக போயிடுச்சு அப்படின்னாங்க.
okay.
அதுக்காக நான் சரி எல்லாத்துக்கும் எல்லா ஹெல்மெட்டுக்குமே அதுமாரி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஹெல்மெட் எங்கள்கிட்ட இருக்க இப்போ புதுசாக மாடல் வந்தாலும் அந்த மாடல் வரும்போதே அதுக்கும் சேர்த்து நாங்கள் ஸ்பேர் எடுத்து வச்சுருவோம்.
Oh oh super super bro.
இல்லைன்னா அது கொஞ்சம் எப்படியாவது ப்ரெஷர் பண்ணி வாங்கிடுவோம்.
Ready பண்ணி கொடுத்துரு வாங்கிருக்கீங்க. Okay bro, okay bro,
கிடைக்கலனாலும் ஆர்டர் பண்ணி கம்பல் பண்ணி அதை வாங்கிடுவோம். கஷ்டம் இதுலேருந்து பிரான்ச்லேருந்து வாங்கிடுவோம்.
okay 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 super bro. திருவாரூர்ல பசங்களுக்கு மெயினாக இந்த வீடியோ பார்த்துங்க. என்னோட ஹெல்மெட் ரொம்ப பழைய ஹெல்மெட்டு. ஹெல்மெட் இடம் இதுதான் ஆக்சுவலாக நான் ஆஃபீஸுக்கெலாம் யூஸ் பண்ணுற ஹெல்மெட்டு. இதோட கிளாஸ் எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. ஆன்லைனில் போட்டு பார்த்தேன், அது பர்ஃபெக்டாக இல்லை. இங்கே வந்தேன், சூப்பராக மாட்டி கொடுத்துட்டாங்க. அந்த இது கூட இல்லாமல் இந்த கிளாஸ் வந்து பர்ஃபெக்டாக மாட்டி கொடுத்துட்டாங்க. எனக்கு இப்படி பார்த்தா புது ஹெல்மெட் மாதிரி தான் தெரியும், இப்படி பார்த்தா தான் ஓல்டுன்னு தெரியும். அந்த அளவு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஹெல்மெட் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன், நல்ல ஒரு ஹெல்மெட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்ச ஹெல்மெட்டு. சில பேருக்கு அந்த ராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து தயவுசெய்து ஹெல்மெட் எடுத்துருவாங்க, சூப்பராக பண்ணி தராங்க. அதே மாதிரி புது ஹெல்மெட்ஸ் எல்லாமே ரேட் ரேட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சீப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஹெல்மெட் வாங்கியிருக்கேன். இந்த ஹெல்மெட்டை நான் வந்து நம்ம பிளாகுக்காக வாங்கியிருக்கோம் வீகால. எனக்கு தெரிஞ்சு சூப்பராக செம்மையாக எனக்கு இங்கேயே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. மொபைல் ஹோல்டர்லேருந்து எல்லாமே எனக்கு இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. யாராவது நம்ம விளாக் பண்ணுறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே வாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மாதிரி இந்த ஹெல்மெட்டோட ரேட்டும் ரொம்ப சீப்பாக எனக்கு கொடுத்தாங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் எனக்கு சொன்னாங்க. உள்ள லெதர்ஸ் எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்ட் ஃபினிஷில் கிட்டத்தட்ட நம்ம இந்த அக்சர் ஹெல்மெட்டை உள்ள லெதர் மாதிரியே இருந்துச்சு. அதனால தான் நான் இது வாங்கினேன்.
உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அண்ணன்ட்ட கேட்டு சொல்கிறோம். அதே மாதிரி இன்ஸ்டாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராமும் நாங்கள் வந்து கீழே நாங்கள் பின் பண்ணுறோம். கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. வேற என்ன ப்ரோ? Thank you, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you, thank you bro.
Thank you.
வேற என்ன நண்பா? அப்புறம் நீங்கள் ஹெல்மெட்டை த வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக Mr. Biker வாங்க, வந்து ஹெல்மெட்டை பாருங்கள். பிடிக்கலன்னே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நான் இது வந்து ஒரு விளம்பரம்லாம் பண்ணலை, நாங்கள் யதார்த்தமாக வந்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதேமாரி இங்கே உள்ள அண்ணன்களோ, அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசி நம்மள்ட்ட பழகுறாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. டக்கு டக்குன்னு எனக்கு ஹெல்மெட் வந்து எதுவுமே செட் ஆகலை, உள்ளே போயிட்டு இந்த பாக்ஸில் இது பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நிற்கல, டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து எனக்கு காட்டினாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. சில பேருக்கு வந்து ஹெல்மெட் டைட்டாக இருக்கலாம், இல்லை லூஸாக இருக்கலாம், மைண்டுக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க, உங்களுக்கு பிடிக்க வச்சிருவாங்க. நீங்கள் நினச்ச ஹெல்மெட்டை வாங்கிட்டு போகலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு. வழக்கம் போல் சொல்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுங்க நண்பா.